கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
பரபரப்பான அரசியல் மத்தியில் இந்த பீகார் வந்து தற்போது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில பார்த்தோம்னா அந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயர்ல வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வந்து நீக்கி அந்த சம்பவம் நாடுகையே அதிர்ச்சி உள்ளாக்கிறது. இதற்கிடையே பார்த்தோம்னா மகாபந்தன் அந்த கூட்டணிக்கும் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குமான இடையுமான ஒரு போட்டி தேர்தலை ஒட்டி வந்திருக்கிறது. எந்த கூட்டணி ஜெயிக்கின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் தமிழ்நாடு அரசியல பிரதிபலிக்கும், இந்த பீகார் தேர்தல் வந்து தமிழ்நாடு அரசியல பிரதிபலிக்கும் என்று பல கருத்துக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இது பீகார் தேர்தல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தோழர், இப்ப பீகார் தேர்தல் அப்படின்னு பாக்குறப்ப இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. நம்ம உடச்சு ஓப்பனாவே நம்ம பேசுவோம்.
ஓகே. ம்.
பாஜகவும் நம்ம nitishkumar கட்சியும் பாத்தீங்கன்னா அகல பாதாளம் படுகுழியை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்.
இதுதான் உண்மை யதார்த்தம். பீகார் மக்கள் modi, amitshah, R S S, பாஜக, பார்ப்பனிய, சனாதன, சங் பரிவார், ஜாதி வெறி, மதவெறி கும்பலை புறக்கணிக்கிறாங்க.
ம். ம்.
nitishkumaரையும் புறக்கணிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா கடந்த இருபது வருஷம் பாத்தீங்கன்னா காட்டாட்சி, கேவலமான ஆட்சி. நம்ம போன இதுல நேர்காணலே பேசியிருக்கோம்.
ம்.
பீகாரோட உண்மை நிலவரத்தை பத்தி நான் பேசியிருக்கேன்.
ம்.
அதை தயவுசெய்து பார்க்கணும் நம்மளுடைய பார்வையாளர்கள்.
ஓகே.
இப்ப கள நிலவரம், இப்ப கரண்ட் அப்டேட் என்னன்னா, தேஜஸ்வியும் rahulgandhi இப்ப இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் போறாங்க.
ம். ம்.
மேற்கு பீகாரு, தெற்கு பீகார் இந்த பகுதிகளில் பிரச்சாரத்துக்கு போறாங்க.
ம். ம்.
ரோட் ஷோ போறாங்க.
ஓகே.
பெரும் பகுதிகள் பாட்னா எல்லா பகுதியும் கவர் ஆகுது.
ம். ம்.
அதுல மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும் கண்டிப்பா பீகார்ல.
ம்.
இன்னும் பெரிய எழுச்சி எழுச்சி இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியல் சமூக மக்கள், அதுக்கடுத்து பெண்கள், எல்லா செக்ஷன், ஏழை எளிய மக்கள்லாம் வந்து இந்தியா கூட்டணி, congress, நம்ம இந்தியா பிளாக் உடைய ஆதரவாக தான் நிக்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் கதை யதார்த்தம்.
ஓகே.
ஆனா தேஜஸ்வி ஒரு அருமையான அறிவிப்பை வந்து நேற்று விட்டுருக்காரு.
ம்.
என்ன அறிவிப்புனா, அது முக்கியமா சிறுபான்மை சமூகம், இஸ்லாமிய சமூகத்தை வந்து டார்கெட் பண்ணி அந்த அறிவிப்பு விட்டுருக்காரு.
ம். ம்.
என்னன்னா, வக்ஃப் வக்ஃப் போர்டு அந்த மசோதா இருக்கு பாருங்க, திருத்த மசோதா, அதை வந்து நான் ரத்து பண்ணுவேன், தூக்கி வீசுவேன், நான் ஆட்சிக்கு வந்துட்டா, முதலமைச்சர் ஆயிட்டா குப்பத்தொட்டிக்கு போட்டுருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். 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 குப்பத்தொட்டிக்குள்ள போயிரு.
அது மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம்.
இஸ்லாமிய சமூகத்துல மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு.
ஓகே.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, congress இந்தியா பிளாக் வந்து அவங்களுக்குள்ள பல நெருக்கடி சண்டைகள் இருந்தது.
ம்.
தொகுதி பங்கீடா இருக்கட்டும், முதலமைச்சர் கேண்டிடேட் எல்லாத்துலயுமே. ஆனா rahulgandhi ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு.
ம்.
congress வந்து இந்த தவறதான் பல ஆண்டுகளை பண்ணோம். இந்த தொகுதி பங்கீட்டுல பஞ்சாயத்து கூட்டம், முதலமைச்சர் வேட்பாளர் எங்க கட்சி தான் இருக்குன்னு சொல்லணும், நாட்டாம பண்ணோம் congress.
ஓகே. ம்.
இப்ப அந்த மனநிலையை rahulgandhi மாத்திருக்காரு. உண்மையில rahulgandhiயை பாராட்டணும்.
ம்.
கரெக்டான நேரத்துல சரியான முடிவு. ஏன்னா வேட்புமனு தாக்கல் பண்ற டேட்டே வந்துருச்சு.
ம்.
அது வரைக்கும் இவங்க தொகுதி பங்கீடே பண்ணாம உட்கார்ந்தாங்க.
ம்.
யார் இந்தியா பிளாக்கும் தேஜஸ்வியோட rjd கட்சியும்.
ம். ம்.
ஆனா இப்ப கரெக்டான முடிவு எடுத்திருக்கிறாங்க. tejashwi yadav தான் வந்து சிஎம் கேண்டிடேட் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஏன்னா tejashwi yadav முதலமைச்சர் ஆகணும்னு தான் பீகார் மக்கள் தொண்ணூறு பர்சன்ட் பேர் விரும்புறாங்க.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இதுதான் என் கலை யதார்த்தம்.
ம்.
அதுக்கடுத்து இன்னொரு ஒரு ஒரு அறிவிப்பு வந்து யாரு தேஜஸ்வி விட்டுருக்காப்புல.
ம்.
என்னன்னா, அனைத்து குடும்பத்துக்குமே அரசு வேலை. நீங்க அரசு வேலைனா எல்லாருக்குமே ஐஏஎஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ம். ம்.
எல்லாருக்கும் வந்து டிஎஸ்பி, கலெக்டர், சப் கலெக்டர் அப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க அவங்களோட கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி, அவங்க அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்க இருக்கக்கூடிய பகுதிக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்வீப்பர் வேலை, ஒரு பியூன் வேலை, ஒரு கிளர்க்கு வேலை, எல்லா வேலையுமே ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிற மாதிரி நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பீகார் மக்களுக்கு அஞ்சாயிரமே பெரிய விஷயம்.
ம். ம். அது இல்லாம தான் இங்க வந்து இருக்காங்க.
மாசம் பத்தாயிரமே அவனுக்கு மிகப்பெரிய விஷயம். பத்தாயிரம்லாம் கிடைச்சா அவன் அவ்வளவுதான் செட்டில், லைஃபே செட்டில் வந்துருவான். அவனுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கிடைச்சாலே அவ்வளவுதான் லைஃப் செட்டில்டுங்க, போதுங்க எங்களுக்குன்ற அளவு வந்துருவாங்க.
ம்.
இப்ப அதுதான் வந்து பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். என்னன்னா பீகார் மக்களுக்கு அரசு வேலைன்றது மாசம் பத்தாயிரம் கிடைச்சாலே சூப்பரா வாழ்வாங்க அவன்.
ஓகே.
அவன் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தா உணவுக்கு பிரச்சனை இருக்காது, உடைக்கு பிரச்சனை இருக்காது, வீடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
சும்மா தகர சட்டை போட்டு ஏதாவது ஒரு ஓலப்பாயை உரிச்சு விட்டுருப்பாங்க முன்னாடி, அவ்வளவுதான் அவன் வீடு.
ம்.
அப்படிதான் இருக்காங்க மோஸ்ட் ஆஃப் the குடும்பங்கள்.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா சாப்பாடு பார்த்தா என்னன்னா நம்மலாம் வந்து பூரி சப்பாத்தி லெவலுக்கு போயிட்டோம். இவன் இன்னும் அந்த லெவலுக்கே வரல. அவன் ஒரு உருண்டை கோதுமை மாவு உருட்டிடுவான், தீயில சுட்டு மிளகா இருக்குல்ல, மிளகா அரைச்சு ஒரு தண்ணியில போட்டு உப்பை போட்டு அப்படியே போட்டு சாப்பிட்டுருவான். இதான் அவன் சாப்பாடு, மேக்சிமம் இதான் அவன் சாப்பாடு.
பல பேர் வந்து பச்சை மிளகாவோட
அதாவது பச்சை மிளகா சப்பாத்தி மாவு உருட்டி சும்மா தின்ட்டு போயிருவான், பச்சையா கூட தின்றாங்க. அந்த அளவுல ஏதோ ஏதோ வயிற்றுக்கு சாப்பாடு அவனை பொறுத்தவரை.
ம்.
அப்ப அந்த மக்களுக்கு வந்து அரசு வேலை எல்லா குடும்பத்துக்கும்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அது வந்து எல்லா குடும்பத்துக்கும் அரசு வேலை, லைஃபே செட்டில்டுங்க அந்த மக்களுக்கு.
ம்.
அது வந்து உண்மையிலேயே வந்து தேஜஸ்வி வந்து சரியா அந்த பாயிண்ட் பிடிச்சிருக்காரு.
ஓகே.
அடுத்து பெண்களுக்கு வந்து உரிமை தொகை, இந்த மாதிரி நிறைய அறிவிப்புகள், எல்லாருக்கும் எலக்ட்ரிசிட்டி.
ம். ம்.
அவன் வந்து அதான் சொல்லு, தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல பண்ணதான் அவன் இப்பதான் பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல.
ம்.
congress நாசகாடான ஆட்சி, அது congress நான் முழு- முழுமையா குற்றம் சொல்ல மாட்டேன். அந்த காலத்துல பரவாயில்ல, ஓரளவு ஆட்சி கொடுத்துருக்காங்க, நல்ல ஆட்சி கொடுத்துருக்காங்க congress. ஆனா வந்து தமிழ்நாடு அளவுக்கு கிடையாது, கேரளா அளவுக்கு கிடையாது. இப்ப கேரளா பாருங்க, வறுமை ஒழிப்பு நவம்பர் ஒன்னாம் தேதி டிக்ளேர் பண்ண போறாங்க. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து கேரளா வெளியே வெளியே வந்துருச்சு.
ம்.
வறுமையே இல்லை கேரளா தான் டிக்ளேர் பண்ண போறாங்க. இந்தியால முதல் மாநிலமா கேரளா தான் டிக்ளேர் பண்ணுது வறுமையே இல்லைன்னு.
ம்.
அதுக்கடுத்து தமிழ்நாடு வறுமை கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் அசால்ட்டா சம்பாரிச்சு போடுவோம் தமிழ்நாட்டு மக்கள். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய தரம் இருக்குது. அது காரணம் திராவிட அரசியல், திராவிட கருத்தியல், திமுக அதிமுகவோட பங்களிப்பு இருக்குது.
ம்.
அண்ணா பெரியாருடைய கருத்தியல், முத்தமிழர் டாக்டர் கலைஞரோட திட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ம். ஓகே.
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உங்களோட ம், வளர்ச்சிகள் திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடு நல்லா இருக்கு திராவிட மாடல் அரசால.
ம்.
அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல இப்பதான் அவன் ஸ்டார்டே பண்றான்.
ம்.
அவன் இப்பதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தமிழ்நாடு அடைஞ்ச அந்த ப்ராக்ரஸ் அடைய போறான்.
ம்.
அதுக்கு தேஜஸ்வி இந்தியா பிளாக் வந்தா தான் சரி வரும்ன்றதை பீகார் மக்கள் உணர்ந்துட்டாங்க.
ஓகே.
நிதிஷ்குமார்லாம் மக்கள் நேர்ல பார்த்தேன்னா அடிச்சு ஓட ஓட விரட்டுவாங்க. அந்த அளவுல கோவமா இருக்காங்க. யாரு? பீகார் மக்கள்.
ம்.
எங்களை வாழ்க்கையை நாசமாக்கி ரெண்டு லட்சம் கோடி bjp இருந்து வாங்கி நலத்திட்டம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ரெண்டு லட்சம் கோடி இவங்க அடிச்சிட்டாங்க.
ம். ம்.
நிதிஷ்குமார் கட்சிக்காரன்னா அந்த கட்சி எம்எல்ஏ எம்பிக்களோ bjp எம்எல்ஏ எம்பி அடிச்சிட்டாங்க அந்த ரெண்டு லட்சம் கோடி. அவன் தொடர் இருபதாயிரம் கோடி செலவு பண்ணியிருந்தா கூட பீகார் முன்னேறி இருக்கும் தொடர் நேரம்.
ஆமா.
அந்த லெவல்ல மோசம் தொடர். அந்த மக்கள் வாழ்க்கை பார்த்தா தொடர் ரொம்ப மோசம் தொடர். உலகத்திலே இந்த மாதிரி வாழக்கூடாது.
ம்.
வீடு இல்ல, நல்ல ஒரு உடை இல்ல, நல்ல ஒரு உணவு இல்ல, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்ல, கல்வி இல்ல, எதுவுமே இல்ல, பஞ்ச பராரையா கிடக்காங்க. அவங்க வாழ்க்கை கொடூரமான வாழ்க்கை. நான் பீகார் போய் பார்த்தனால சொல்றேன் நான், அவ்வளவு மோசமான வாழ்க்கை அவங்க வாழ்க்கை.
ம். ம். ம்.
அடுத்து நீ இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, nitishkumar வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வெறுப்பா இருக்காங்க மக்கள். என்ன மக்கள் கடுப்புனா இருநூத்தி ஐம்பத்தி மூணு சீட்டு, இந்த ஆள் நாற்பத்தி மூணு சீட்டு மட்டும் ஜெயிச்சுட்டு பாஜக ஏமாத்தியும் சிஎம், rjd இல்ல, லாலு பிரசாத் யாதவ் tejashwi yadav ஏமாத்தி சிஎம் நாற்பத்தி மூணு சீட்டை வச்சுக்கிட்டு அஞ்சு பத்து வருஷம் இருபது வருஷம் சிஎம் தொடர்ந்தாரு.
ம். ம். ம்.
எல்லாரும் ஏமாத்தி கேம். பாஜக rss உலகத்தை ஊற மிரட்டுறவன் அவனே போய் கேம் ஆடி அவனையும் மண்டைய மலை அரைச்சு நாற்பத்தி மூணு சீட்டை வச்சு சிஎம் இருபது வருஷம் தொழர். நாற்பத்தி மூணு சீட்டு வச்சுட்டு இருபது வருஷம் சிஎம் தொழர். இது உலகத்திலே இந்தியால எந்த அரசு இந்த மாதிரி இருந்தது கிடையாது. நாற்பத்தி மூணு சீட்டை வச்சு எல்லாரையும் மிரட்டி சிஎம் உட்காந்துக்கிறது. ஆனா nitishkumar மேல மக்கள் கட்டுப்புல இருக்காங்க. nitishkumarலாம் திரும்ப சப்போஸ் இவிஎம்ல ஏதாவது விளையாண்டு விளையாண்டு bjp modi amitshah அந்த rss bjp இந்த nitishkumar கும்பல் ஆட்சிக்கு வந்துட்டா மக்கள் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணுவான், பெரிய கிளர்ச்சி பண்ணிடுவாங்க. இன்னும் கைரிக்ஸா ஒழிக்கல, கைரிக்ஸா ஓட்டிட்டு இருக்காங்க தோழர். பீகார் பாட்னா மத்திய பகுதியில, பாட்னா சிட்டிக்குள்ள சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட.
ஓகே.
அப்ப அந்த அளவுக்கு மோசமா அந்த வறுமை கோட்டு கீழே பல கோடி மக்கள் இருக்காங்க பீகார்ல. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, tejashwi yadavோட அறிவிப்புகள் அனைத்துமே அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், அதுக்கடுத்து சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான அறிவிப்புகளா இருக்கு. இன்னொரு கேவலமான வேலையை பாஜக பண்ணிருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் இப்ப அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. இவ்வளவு நாள் நீ போடல, எதுக்கு எலெக்ஷன் அப்ப போடுற? அப்ப அது வந்து தேர்தல் ஆணையம் ஏன் தடை பண்ணலன்னு நான் கேக்குறேன். தேர்தல் ஆணையம் என்ன புடுங்கிட்டு இருக்கேன்னு நான் கேக்குறேன். நீங்க யோசிச்சு பாருங்க தோழர், இவ்வளவு நாள் பத்தாயிரம் போட மாட்டான், எலெக்ஷன் வரப்ப பத்தாயிரம் டிரான்ஸ்பர் பண்றான்.
அப்ப அது ஓட்டுக்கு தான்,
அது ஓட்டுக்கு தான். அதான் நம்ம ஓட்டுக்கு வந்து இல்லீகலா கொடுக்குறான், இப்ப லீகலா அவன் கொடுக்குறேன். இது எவ்வளவு பெரிய மோசடின்னு பாருங்க. இப்ப அதான் நான் சொல்றேன், பீகார் மக்கள் நான் இப்ப வர்ற எச்சரிக்கை, தமிழ்நாட்டுல இருக்க பீகார்லாம் கேட்டுக்கோங்க. இப்ப ஓட்டு போட போவே இல்ல, புரிஞ்சுக்க. அவன் பத்தாயிரம் கொடுக்குறான்னு ஓட்டு போடுறாரு அவனுக்கு. அவன் உனக்கு பத்தாயிரம் கொடுக்குறான்னா உன்னைய வச்சு அவன் பத்தாயிரம் கோடி சம்பாதிக்க போறான், அதுக்கு தான் உனக்கு பத்தாயிரம் போடுறான். அதனால பீகார் தேர்தல் முடிவு கண்டிப்பா நான் சொல்றேன், நூத்தி எண்பது சீட்டுக்கு மேல congressும் tejashwi yadav வந்துருவாங்க. என்னுடைய விருப்பம் என்பது அவர்கள் வந்து சிங்கிள் மெஜாரிட்டி வந்து கண்டிப்பா வந்து பீகார்ல வந்து இந்தியா கூட்டணி congressோட ஆட்சி அமையணும். அதுதான் பீ- பீகார் மக்களுக்கு நல்ல வாழ்க்கை. அப்படி ஒரு வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டாங்க, இந்த எலெக்ஷனை மட்டும் பீகார் மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து சுடுகாடு தான் அந்த ஊர், வாழவே விட மாட்டான். பாஜக, rss, Modi, amitshah, nitishkumar அழிச்சிருவாங்க.
அப்ப இது இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு வாழ்வா சாவா தேர்தல் தானே?
இந்தியா கூட்டணிக்கு வாழ்வாசாவா கிடையாது, பீகார் மக்களுக்கே வாழ்வாசாவான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து இந்தியா கூட்டணிக்கு வாழ்வாசாவான்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடுத்த வெவ்வேறு மாநிலங்கள் அடிச்சு வந்துரும் இந்தியா கூட்டணி. மக்கள்கிட்ட எழுச்சி ஏற்பட்டிருக்கு வட இந்தியால. வட இந்திய மக்கள்லாம் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸை தூக்கி பிடிக்கிறான். பெரியார் மாதிரி எங்களுக்கு தலைவர் கிடைக்கலன்றான். ஸ்டாலினை பார்த்து பெருமைப்படுறாங்க வட இந்தியால. எங்களுக்கு அப்படி ஒரு திராவிட மாடல் இல்லையே, கேரள மாடல் இல்லையே, பினராயி விஜயன் மாதிரி ஒரு முதலமைச்சர் இல்லையே, ஸ்டாலின் மாதிரி முதலமைச்சர் இல்லையேன்னு நினைக்கிறாங்க. அதான் பீகார் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு தான் பிரச்சனை, இந்தியா கூட்டணி ஒன்றும் பிரச்சனை. இந்த மாநிலம் அடுத்த மாநிலத்துல சீட்டை கைப்பற்றி நம்ம போயிடுவோம். மத்தியில எப்படி அரசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது rahulgandhi பிரதமரா வருவார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும், congress ஆட்சி அமையும், modi வீழ்த்தப்படுவார். நீங்க இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தல் என்பது பீகார் மக்களுக்கு தான் வாழ்வாசாவா போராட்டம். இதை மிஸ் பண்ணிட்டான்னு செத்து போயிருவாங்க, மட்டும் போயிடுவான், எல்லாம் சுடுகாடு தான். இன்னொரு விஷயம் சொல்ல, இந்த தேர்தல்ல nitishkumar தோத்து போயிட்டாருன்னா modiக்கு ஆப்படிச்சிருவாப்ல சென்டர்ல. அந்த பன்னெண்டு எம்பி வேலை விட்டு விட்டுறா
modiயோட ஆட்சி இதோட க்ளோஸ்
வாய்ப்பு இருக்கு. நான் விளையாட்டு சொல்ல வாய்ப்பு இருக்கு. இப்ப பீகார் தேர்தல்ல nitishkumar ஆப்படிச்சிட்டாங்க பீகார் மக்கள்னா இது வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க. அதான் பீகார் மக்கள்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து nitishkumaரையும் bjp தோக்கடிங்க.
amitshah R S S B J P தோக்கடிங்க. ஏன்னா நீங்க இங்க தோக்கடிச்சிட்டீங்கன்னா அங்க nitishkumar வேலையை காமிச்சிருவாங்க.
ம். ம்.
அதுக்கு தான் nitishkumar கட்சி பன்னெண்டு எம்பி நான் சொன்னேன் போன நேர்காணல்லையே, பல கோடி கொடுத்து வேலைக்கு நாங்க பாக்குறாங்க.
ம். ம்.
அது நடக்கக்கூடாது.
ம்.
அதுக்கும் மக்கள் போராடணும். நீ தானே ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருக்க, bjp வாங்கிட்டு போன விலைக்கு, rss வாங்கிட்டு போன விலைக்கு, amitshah modi கும்பல் வாங்குவாங்க விலைக்கு.
ஆமா. ம். ம்.
இந்த மக்கள் விழிப்போடு இருந்து தேர்தல் களத்திலையும் போராட்ட களத்திலையும் bjp rss அடிச்சு வீழ்த்திட்டாங்கன்னா modi ஆட்சிக்கு ஆப்படிச்சிருவாங்க மத்தியில.
ம்.
இதுதான் நடக்கும்.
ம்.
அதனால வந்து பீகார் தேர்தல் என்பது பீகார் சட்டமன்ற தேர்தலை மட்டும் பார்க்காதீங்க, மத்தியில ஆட்சி modi ஆட்சிக்கு ஒரு ஆப்பாவது அமையுன்றதையும் நான் இந்த காணொலி மூலியமா பதிவு பண்ணிக்கிறேன்.
ம். இதுல மூணாவது அணியா இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் என்ன பண்றாருன்னே தெரியல, என்ன பண்ணிக்கிருக்காரு?
இல்ல சொல்ல பிரசாந்த் கிஷோர் வந்து பாத்தீங்கன்னா அது rss பாஜக. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல விஜய்னு ஒரு டீம் வச்சிருக்காங்க, சைமன் செபஸ்டின் ஒருத்தர் இருக்காப்ல, நாம் தமிழர் கட்சி அனில் குஞ்செல்லாம் இருக்காங்க, அப்புறம் நாம் தமிழர் தம்பிகள் இருக்காங்கல்ல, ஆமா மூணாவது பெரிய கட்சின்றாங்கல்ல அவங்க, அதிமுக எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காப்ல, என்ன கொத்தடிமைகள், அதிமுக கொத்தடிமைகள்.
ம். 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 மூணாவது பெரிய கட்சி. ம். ம்.
இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் ஒரு பி டீம் தான். பிரசாந்த் கிஷோர் நீங்க வந்து தனிச்சையா நீங்க பாக்காதீங்க. ஸ்வராஜ் கட்சி அது பீகார் மக்களுக்கான கட்சி, எழுச்சிக்கான கட்சி, பீகார் மக்கள் நல்லாட்சி கொடுக்க வந்த கட்சின்னு நினைக்காதீங்க.
ம். ஓகே.
பிரசாந்த் கிஷோர் என்பது amitshah, பாஜக, rss, modi யுடைய கைப்பாவை, ஒரு பப்பட்டு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பார்ப்பனியத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்.
ஓகே.
அவர் ஒரு பார்ப்பனர், அவர் கிஷோர்.
ம். ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீகார் பார்ப்பனர். இன்னொரு விஷயம் கேளுங்க, தயவு செய்து இன்னொன்னு சொல்லிடுறேன், பிரசாந்த் கிஷோர் வந்து பி டீம்ன்றதையும் கடந்து ரங்கராஜ் பாண்டே, இந்த கவர்னர் ஆர் என் ரவிலாம் தயவு செய்து தமிழ்நாட்டு பாடம் எடுக்காதீங்க.
ம். ம். ம்.
இந்த காணொலியிலே அதையும் பதிவு பண்ணிடுறேன்.
ம்.
பாடமே நீங்க எடுக்காதீங்க. தமிழ்நாடு சரியில்லை, திராவிட மாடல் சரியில்லை, திராவிடம் சரியில்லை, சனாதன தர்மம் தான் உயர்ந்தது, தமிழ்நாடு அரசே சரியில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் சரியில்லை, தந்தை பெரியார் வந்து தமிழ்நாட்டை கெடுத்துட்டாரு, திராவிடம் கெடுத்துருச்சுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க.
ம்.
நீங்க தயவு செய்து உங்க ஊரை போய் பாருங்க, ஊர் லட்சணத்தை, பீகார் பாட்னா லட்சணத்தை போய் இந்த ரங்கராஜ் பாண்டேலாம் நமக்கு பாடம் எடுக்கிறது இங்க வந்து உட்காந்துக்கிட்டு.
ம். ம்.
நீங்க தந்தை பெரியார், திராவிட மாடல், திமுக, திராவிட கருத்தியால தான் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு.
ம்.
மறுக்க முடியுமா? பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பட்டியல் சமூகமா இருக்கட்டும், சிறுபான்மை சமூகம் தமிழ்நாட்டுல முன்னேறி இருக்கான்னா அது காரணம் தந்தை பெரியார், திராவிட கருத்தியல், திமுக, திராவிட அரசியல், திமுக ஆட்சி தான் ஓப்பனா சொல்ல போனா.
ம். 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 ம்.
இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அண்ணா, கலைஞர்லாம் இல்லைன்னா தமிழ் நிலைமை என்ன இருக்கும்?
ஓகே. ம்.
முத்தமிழ் டாக்டர் கலைஞரோட திட்டங்கள் யோசிச்சு பாருங்க நீங்க.
ம்.
ஆகையால் வந்து இந்த ஆர் என் ரவிலாம் தயவு செய்து இந்த கவர்னர்லாம் அமைதியா இருக்கணும். நீ ஆர் என் ரவிலாம் ஏன் இந்த அளவுக்கு modi க்கு விசுவாசமா இருக்காரு நான் பீகார் போய் தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
அவர் ஊர்ல நல்ல ஒரு வீடு கிடையாது, சாப்பாடு கிடையாது.
ம்.
இவருக்கு நம்ம கூப்பிட்டு வச்சிருக்கோம்ல கிண்டியில நூறு ஏக்கர் இடம் கொடுத்து மாலு my மானு மயில் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பாடு போட்டு கவர்னர்னு வச்சிருக்கோம்ல போஸ்டிங்ல, நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு நூறு ஏக்கர்ல பெரிய பங்களால.
ம். ம். ம்.
அதனால அந்த ஆர் என் ரவி விசுவாசமா இருக்காரு modi amitshahக்கு. ஏன்னா அந்த பிச்சையை போட்டது modi amitshah தானே, rss தான், பாஜக தானே.
ம்.
ஆனா ஆர் என் ரவி எல்லாம் தயவு செய்து தமிழ்நாடு பாடம் எடுக்காதீங்க, தமிழ்நாடு ஆளுநர்லாம். ஏன்னா உங்க ஊர் லட்சணம் கேவலமா இருக்கு பீகார்.
ஓகே. ம்.
இதை நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
அவ்வளவு வறுமை, அவ்வளவு ஏழ்மை, அவ்வளவு பஞ்சப்பராரே வாழ்றான் பீகார் மக்கள்.
ம். ம்.
அதற்கு காரணமே இந்த nitishkumar, rss பாஜகவும் தான். அவர்களை பீகார் மக்கள் இந்த தேர்தலில் வீழ்த்துவார்கள்.
ம்.
tejashwi yadav bihar முதலமைச்சராக வருவாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும், rahulgandhi வெல்வார், congress வெல்லும். இதான் நடக்க போகுது பீகார் எலெக்ஷன். நன்றி, வணக்கம்.
ஓகே. நன்றி தோழர்.